கொடுப்பேன் அல்லாஹ் சொல்றான். எனவே திக்ர் என்பது சாதாரணமானது பெருமக்களே. திக்ரில் கவனம் செலுத்தணும். ஒரு நேமமாக சில திக்ர்களை சுபுவுக்கு பிறகெல்லாம் மூணாங்கலிமா ஒரு 100 தடவை, அது மாதிரி இஸ்திக்ஃபார் ஒரு 100 தடவை, ஸலவாத் ஒரு 100 பழக்கமாக வச்சுக்கிறோம். ஏதாவது அமல்களை நடக்கிற அந்த நேரங்களை எல்லாம் லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா அதிகமாக சும்மா போறதுக்கு வாயை சச்சு நம்ம ஓதிட்டு போறது என்ன இருக்குது? லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா ஓதினால் 99 வகையான நோய்களுக்கு அது ஷிஃபா என்று வந்திருக்கிறது. 99 வகையான நோய்களுக்கு அது ஷிஃபா என்று வந்திருக்கிறது. ஹஸானத்துல் ஜன்னா, சொர்க்கத்தினுடைய பொக்கிஷம் அது. இந்த ஹவுக்கலா என்பது சொர்க்கத்தின் பொக்கிஷம் பெருமக்களே. அதனாலே நாம் இந்த வார்த்தைகளை எல்லாம், திக்ருடைய இந்த வார்த்தைகளை எல்லாம் ஹதரத் இமாம் ஜாஃபர் சாதிக் ரலியல்லாஹு அன்ஹு இடத்துல போய் இமாம் சுஃபியான் ஸௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கேட்டார்களே, அவுஸ்னி இப்னு ரசூலில்லாஹ், ரசூலுல்லாஹுடைய அருமையான பேரப்பிள்ளை இமாம் ஜாஃபர் சாதிக் அவர்களே, எனக்கு ஏதாவது உபதேசம் செய்யுங்கன்னு சொன்னாங்க. வாழ்க்கையிலே நியாமத்துகளை உணரும் பொழுது சுக்குர் செய்யுங்க. அல்லாஹ் எவ்வளவு பாக்கியத்தை தந்திருக்கிறான், எவ்வளவு பாக்கியத்தை தந்திருக்கிறான், நம்முடைய ஹயாத்தை தந்திருக்கிறான். நம்மளா உண்டாக்கிற முடியுமா? சிறு வயதிலே, பிறப்பதற்கு முன்னால், பிறந்த உடனே, நல்ல ஆரோக்கியமா இருக்கும் பொழுது, பல நிலைகளிலும் எப்படியெல்லாம் மரண உலகத்தில் ஏற்படுகிறது, அல்லாஹ் நமக்கு ஹயாத்தை தந்திருக்கிறானே, நாம் அதுக்கு என்ன செய்யணும்? நியாமத்துகளை உணரும் பொழுது சுக்குர் செய்யுங்கள். அதே போல வாழ்க்கையிலே பாவங்களை செய்தால் தாமதம் இல்லாமல் தௌபா செய்து விடுங்கள். தாமதம் இல்லாமல் ரப்பிடத்தில் அழுது கண்ணீர் வடித்து தௌபாவை கேளுங்கள். அதே போல வாழ்க்கையிலே கவலைகள் இருந்தால், வைதா தலாஹரத்தில் குமூம், கவலைகள் இருந்தால் ஃபஅலைக பிலா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா, லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா என்பதை ஓதுங்கள், எல்லா கவலைகளும் மாறும். குர்ஆன் கவலைகள் மாறும் என்று சொல்லக்கூடிய இடங்களில் எல்லாம் திக்ரை தான் சொல்கிறது. அதலவாதாரத்தில் மீன் வயிற்றில் இருந்த ஹதரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக் இன்னி குன்து மினல் ஸாலிமீன் ஃபஸ்தஜப்னா லஹு வனஜ்ஜைனாஹு மினல் கம், கவலையை போக்கினோம், அவருக்கு ஈடேற்றம் கொடுத்தோம் அந்த திக்ரினால் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறார். உலகத்தில் எல்லா பொருள்களும் திக்ர் செய்கிறது. வ இன் மின் ஷைஇன் இல்லா யுஸப்பிஹு பிஹம்தி, உலகத்தில் எந்த பொருளும் அல்லாஹ்வை திக்ர் செய்யாமல் உலகத்தில் எந்த ஹல்கும் எந்த படைப்பும் இல்லை. எல்லா படைப்புகளும் அல்லாஹ்வை திக்ர் செய்கிறது, தஸ்பீஹ் செய்கிறது என்று குர்ஆன் சொல்கிறது. குர்ஆனுடைய வார்த்தை. வலாக்கின் லா தஃப்கஹூன தஸ்பீஹஹும், அல்லாஹ் சொல்கிறான் அந்த தஸ்பீஹ் உங்களால் விளங்க முடியாது, விளங்க இயலாதே தவிர, ஆனால் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்யாத எந்த ஒரு படைப்பும் துன்யாவில் அல்லாஹ் தஆலா வைக்கவில்லை. முதலாவது திக்ர் என்பது ஷைத்தானை நம்மை விட்டும் தூராக்குகிறது. எதிரிகளுடைய உள்ளத்தில் அல்லாஹ் தஆலா பயத்தை போடுகிறான். அவன் நமக்கு பயம் காட்டுறான், ஆனால் எதிரிகளுடைய உள்ளத்தில் இது அல்லாஹ்வுடைய திக்ர் அல்லவா, இது எதிரிகளுடைய உள்ளத்தில் நம்மை பற்றிய கண்ணியம் கலந்த ஒரு பயத்தை. அல்லாஹ் குர்ஆனிலே ஒரு வரலாறை சொல்வான். பத்ருக்கு போயிட்டு வந்தாங்க, மகத்தான வெற்றி. உஹதில் அதுக்கு பிறகு கொஞ்சம் தோல்வி, வெற்றி. அந்த தோல்வி நிறைய பேர் இறந்துட்டாங்க சஹாபிகள். 70 சஹாபிகளுக்கு மேல் ஷஹீதாக்கப்பட்டார்கள். அந்த நேரத்தில் எதிரிகள் சொன்னாங்களாம், நீங்க எங்களுக்கு பத்ரில் கொடுத்த அடிக்கு நாங்க பதில் கொடுத்திருக்கிறோம், அடுத்த வருடம் ஹிஜ்ரி 4 மீண்டும் பத்ரில் உங்களை சந்திப்போம், வேரோடும் வேரடி மண்ணோடும் உங்களை இல்லாம ஆக்கித்தான் தீருவோம்னு சொன்னாங்களாம். பயமுறுத்தினார்கள். ஃபக்ஷௌஹும், பயம் காட்டினாங்க. அல்லாஹ் சொல்றான் ஃபஸாதஹும் ஈமான், ஈமான் தான் கொடுத்து பயப்படல. ஈமான் கூட என்ன சொன்னாங்க? வகாலு ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் என்று சொன்னார்கள். குர்ஆன் சொல்கிறது ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன், பொறுப்பேற்பவர்களில் அவன் மிக சிறந்தவன் என்ற இந்த ஹஸ்புனல்லாஹ் என்ற வார்த்தையை, ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் என்பதை ஓதினார்கள். அல்லாஹ் தஆலா மகத்தான வெற்றி. பத்ரில் ஹிஜ்ரி 4 மீண்டும் பத்ருக்கு போனாங்க, ஒருத்தர் வரல சொன்ன மாதிரி.
ஒருத்தர் வரவில்லை என்பது மாத்திரமல்ல, சென்றவர்கள் வியாபாரம் செய்து வியாபாரத்தில் லாபம் ஈட்டி நல்லபடியாக அல்லாஹ்வுடைய பொருத்தத்தோடு திரும்பி வந்தார். அதனாலே நம்முடைய வாழ்க்கையில மிக மிக இலகுவானது நம்ம நினைக்கிறோம், ரொம்ப கஷ்டமில்லாத ஒரு அமல். ஆனால் அல்லாஹ்வுடைய அன்பையும் ரப்பினுடைய நெருக்கத்தையும் தேடி தருவதிலே உயர்ந்த அமல் என்று மார்க்கம் சொல்கிறது. திக்ர் என்பது மாரிஃபத்தின் வாசல் என்று சொல்வார். அல்லாஹ்வை அறியும் ஞான வாசல், அந்த வாசல் என்பது திக்ர் தான். திக்ரை கொண்டுதான் ரப்பை அறியும் அந்த மாரிஃபத்தினுடைய வாசலை ஒரு மனிதன் தொட்டு தொடர்கிறான் என்று மார்க்கம் சொல்கிறது. அதே போல மலக்குமார்களை நம்மை சூழச் செய்கிறது. யார் அல்லாஹ்வை திக்ர் செய்கிறார்களோ ஆத்மார்த்தமான ரப்பினுடைய மலக்குமார்கள் நமக்கு சூழ இருக்கிறார்கள் என்று ஹதீஸிலே வந்திருக்கிறது. அருமையானவர்களே, அல்லாஹ்வுடைய அரிசின் நிழலில் நிழல் கிடைக்கக்கூடிய இடம். ரஜுலுன் ஸக்கர அல்லாஹ் காலியா, அல்லாஹ்வை தனிமையிலே நினைத்து திக்ர் செய்கிறார், திக்ர் செய்கிறார். ஃபஃபாதத் ஐனா, கண்கள் கண்ணீரை வடிக்கிறது. இப்படிப்பட்ட திக்ர் செய்யக்கூடிய மனிதனுக்கு எந்த நிழலும் இல்லாத ரப்பின் அர்ஷின் நிழல் என்று மார்க்கம் சொல்கிறது. அதே போல நிஅமத்தை இழுத்து வருகிறது. திக்ருகளை செய்ய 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 ரப்பினுடைய நிஅமத்துகளை நம்மின்பால் கொண்டு வருவதற்கு அது காரணமாக இருக்கிறது என்று பெருமக்கள் சொல்வார். கண்ணியமானவர்களே, அதனாலே மார்க்கத்தினுடைய நமக்கு சொல்லித் தரப்பட்ட அமல்களிலே இலகுவான அமல், இலகுவான அமல். தொழுகைக்கு பின்னால் உள்ள தஸ்பீஹாத்துகள், தூங்குவதற்கு முன்னால் உள்ள தஸ்பீஹாத்துகள், அதே போல் ஒவ்வொரு காரியத்தையும் குறித்த ஒரு காரியங்கள். லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா, சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுப்ஹானல்லாஹில் அஸீம், லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இதையெல்லாம் ஹஜ்ஜிலே வரும்பொழுது கூட நான் ஹாஜிகளுக்கு சொல்வேன், நீங்க ஒவ்வொரு தவாஃபினுடைய நேரத்தை ஒரு திக்கரை குறிப்பா வச்சுக்கோங்க. இந்த திக்கரை வச்சு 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 நீங்க சுத்திட்டு வாங்க. அது மாதிரி ஒவ்வொரு நேரத்திலையும் குறிப்பாக அந்த திக்கரை அதிகம் செய்வதற்குண்டான வாய்ப்பாக அது அமையும். அருமையான பெருமக்களே, அல்லாஹ்வும் அருள்முறையிலே பல்வேறு இடங்களிலே, ஏராளமான இடங்களில் திக்கரை சொல்கிறான். இடி இடிக்கிறது என்றால் நாம இடி நினைக்கிறோம், அல்லாஹ் சொல்றான் திக்ருன்னு சொல்றான். அது அதனுடைய திக்ர். வயுஸப்பிஹுர் ரஅது பிஹம்திஹி, இடி என்பது அது அல்லாஹ்வை புகழ்வதை கொண்டு தஸ்பீஹ் செய்கிறதுன்னு அல்லாஹ் சொல்றான். உலகத்தின் எல்லா படைப்புகளையும் அல்லாஹ் தஆலா திக்ரின் வழியாகத்தான் அந்த படைப்புகளுடைய நிலைப்பாட்டை ஆக்கி வைத்திருக்கிறான். நம்முடைய உயர்வுக்கும் ரப்பினுடைய நெருக்கத்திற்கும் துன்யா ஆகிராவுடைய வெற்றிக்கும் அடிப்படையான திக்ர் என்பதை கவனத்தில் கொண்டு அதிகம் அதிகம் திக்ர் செய்ய வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருமையான தோழர் ஹஜ்ரத் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யமனுக்கு செல்கிறார்கள். யமனுக்கு செல்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசியாக பார்க்கக்கூடிய பார்வை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹஜ்ரத் முஆத் அவர்களே, திரும்பி வரும் பொழுது என்னை பார்க்க மாட்டீர்கள். லஅல்லக அன் தமர்ர பி மஸ்ஜிதி வ கப்ரி, என்னுடைய கபருக்கு அருகில் தான் நடந்து செல்வீர்கள் அப்படின்னு சொன்னாங்க. ஹஜ்ரத் சையதுனா முஆத் தான் எனக்கு சில உபதேசங்களை செய்யுங்க நாயகமே சொன்னாங்க. ஹஜ்ரத் சையதுனா முஆத் தான் சொல்கிறார்கள், ஆஹிரு மா வஸ்ஸானி பிஹி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இனிமேல் என்னுடைய ஹபீபை நான் பார்க்க மாட்டேன், என்னுடைய ஹபீபை நான் பார்க்க இயலாது. அப்படிப்பட்ட கட்டத்தில் எனக்கு அவர்கள் செய்த கடைசி உபதேசம், யா முஆத் லா தஸாலு லிசானக, உங்களுடைய நாவை அல்லாஹ்வுடைய திக்ரை கொண்டு நினைத்துக் கொண்டே இருங்கள். ஒரு மனிதனுடைய கடைசி நேரம் அல்லாஹ்வுடைய திக்ரோடு அமைந்து விடுமானால் அதை விட பாக்கி வேற எதுவும் இல்லை. அல்லாஹ்வை நீங்கள் சந்திக்கக்கூடிய நேரத்தில் திக்ரோடு உங்களுடைய நாவு இருக்க வேண்டும். திடீர்னு அந்த பழக்கம் வந்துடாது. அந்த பழக்கம் வரணுமானா மற்ற நேரங்களில் திக்ர் செய்திருந்தால் தான் அந்த வாசகம் வந்தும், அந்த செயல்கள் வந்தும், அதனுடைய உயர்வு நமக்கு ஏற்படும் என்பதை அதற்கு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அவர்கள் உணர்த்தி காட்டினார். அல்லாஹ் தஆலா நம் எல்லோருக்கும் நீண்ட ஹயாத்தை தந்தருள்வானார். அல்லாஹ்வை அதிகம் அதிகம் திக்ர் செய்வதிலே அல்லாஹ் நமக்கு இன்பத்தை தருவானார், அதற்கான பாக்கியத்தையும் தந்தருள்வானார். திக்ருடைய மேன்மைகளை என்னெல்லாம் மார்க்கம் சொல்லி இருக்கிறதோ, நம்முடைய திக்ர்கள் என்பது சாதாரணமானதாக இருந்தாலும் அதற்குண்டான ஒரு முறையையும் கண்ணியத்தையும் பேணி இல்லாமல் இருந்தாலும் அதனுடைய நிறைவான பலன்களை அல்லாஹ் நமக்கு பூரணமாக தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.